Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். எல்லாருடைய மனசையும் மிகவும் பிழிந்து எடுக்கிற ஒரு செய்தியை நாலஞ்சு நாளாக பலருக்கும் தூக்கத்தை இழக்க வச்சிருக்கு. அருகாமையில் இருக்கிற கேரள மாநிலம் வயநாட்டில் வந்து பல உயிர்கள் வந்து மண்ணுக்கு கீழே வந்து தூக்கத்திலே புதைந்து போயிருக்கிறாங்க. விழுந்து பார்க்குறப்ப சில ஊர்களே காணா, பல மலை கிராமங்கள் வந்து மண்ணுக்கு கீழே போயிருக்கு. இது போன்ற ஒரு சோகம் வந்து இதுவரையும் நம்ம கேள்விப்படாததாக இருக்கிறதுனால பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. அதில் நம்ம பாருங்கள், பிள்ளை ஒருத்த மட்டும் இருக்கிறான், அந்த குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருமே போயிருக்கிறாங்க. கத்துறான், தன் தாயை காணா, தந்தையை காணா, மாமாவை காணா, அக்காவை காணா, தம்பியை காணாண்டு. ஒரு நாலா பக்கமும் தண்ணி சூழ்ந்து இருக்குது. நடுவில் சின்ன ஒரு குன்று மண மணல் திட்டு மாதிரி இருக்குது. ஒரு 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 நாற்பது ஐம்பது சதுரடிக்குள்ளே சின்ன இடம். அதில் ஒரு நாய்க்குட்டி நாலு நாளாக தவிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த நாய்க்கு தெரியுது, இந்த திட்டை விட்டு கீழே இறங்கினோம்னா நம்ம செத்து போயிடுவோம், நம்மளுக்கு எதுவுமே கிடைக்காது அப்படின்னு. அது என்ன பண்ணுது, வருது, அந்த தண்ணியை பார்த்துட்டு திருப்பி நடுவில் போய் நின்றுக்குது. நாலு நாள் அது சாப்பிடவே இல்லை. இப்போ அங்கே மீட்பு பட போய் என்ன பண்ணியிருக்காங்க, மனிதர்களை மீட்கிறதுக்கு ஒரு பக்கம், இறந்தவர்களுடைய சடலங்களை மீட்கிறது ஒரு பக்கம், ஆற்றுல அடித்து வர்ற அந்த சடலங்களை பார்த்து அலறி துடிச்சு அதையெல்லாம் அப்படி என்னமோ இறந்து போய் வர்ற மீன்களை அரிக்கிற மாதிரி அரித்து அவங்களோட அடக்கம் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள் ஒரு பக்கம். அடையப்பா, மனிதனுடைய நெஞ்ச நெகிழ வைக்கல, நெஞ்ச பிழிய வைக்கக்கூடிய சம்பவம் இன்றைக்கி வயநாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த சம்பவங்களுக்கு வந்து உடனடியாக உதவி செய்யணுங்கிற அந்த களப்பணியில் வந்து நிறையா பேர் இறங்கிட்டாங்க. அதை நம்ம வந்து உண்மையில மனிதாபிமானமாக பாராட்டணும். இப்போ இன்றைய தேதி வரைக்கும் இந்த மூன்று நான்கு தினங்களில் வந்து கிட்டத்தட்ட முந்நூறை தாண்டி நானூறை தொடக்கூடிய அளவுக்கு இறந்தவர்களுடைய எண்ணிக்கை வந்து கணக்கிடப்பட்டு வருது. இன்னும் புதையுண்டதெல்லாம் எவ்வளவு இருக்குது, அங்கெல்லாம் எத்தனை பேர் உள்ளே இருக்கிறாங்கிறது தெரியாது. இன்னொரு பெரிய ஆச்சரியம் பாருங்க, ஒரு இடத்த தோண்டி எடுக்கிறாங்க, அந்த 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 மூடப்பட்ட அந்த ஒரு கட்டடத்தை தோண்டி எடுக்கிறாங்க. அதில் நாலு உயிர்கள் உயிரோடு மீட்கப்பட்டுட்டாங்க. நாலு நாளாக உணவு தண்ணி என்ன எதுவும் இல்லாமல் இறக்காமையில அந்த இதுக்குள்ளே இருந்திருக்காங்க. இப்போ பலருடைய கவலை எப்படின்னா, இது மாதிரி இன்னும் எவ்வளோ பேர் இருக்கிறாங்களோங்கிற ஒரு பதபதைப்பு வந்து அந்த மீட்பு படைக்கு இருக்குது. இப்போ என்டிஆர் அப்படின்னு சொல்கிற வீரர்கள் வந்து களத்தில் இறங்கி மிக கடுமையாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமும் உண்மையும் இதுவரை நீங்கள் கேள்விப்படாத ஒரு தகவலையும் நம்ம சொல்ல வேண்டிய ஒரு கடமையில் இருக்கிறோம். அதில் வந்து இந்த ஒயிட் கார்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு டீம் வேலை பார்க்குறாங்க. இந்த ஒயிட் கார்டுங்கிறது யாருன்னா, பதினஞ்சாயிரம் படை வீரர்களை கொண்ட ஒயிட் கார்டு. இது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்கல்ல. இது வந்து இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய ஒரு அமைப்பு. தன்னார்வ தொண்டு இல்லை, இது தன்னார்வ தொண்டு இல்லை, இது ஒரு படையே தான். இது வந்து இது மாதிரி ஒரு பேரிடர் காலங்களில் வந்து ஸ்பாட்டுக்கு போயிட்டு என்ன பண்ணுவாங்க, எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவி செய்ய இறங்கிடுவாங்க. இப்படி ஒரு அமைப்பை வந்து இந்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வச்சுருக்காங்க.
அந்த பதினைந்தாயிரம் வீரர்களுக்கு வந்து எப்படி பயிற்சி எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா, எந்த ஒரு இடர்பாடாலும் உடனே மக்களை காப்பாற்றணும். சில நேரங்கள் அவர்கிட்ட எந்த விதமான ஆயுதங்கள் இல்லாமல் கூட இருக்கும், நிராயுதபாணியாக கூட இருப்பாங்க. அப்படி போயிருந்தால் எப்படி அவங்கள காப்பாற்றுறது அப்படிங்கிற பயிற்சியெல்லாம் எடுத்தவங்க தான் இந்த ஒயிட் கார்டு தொண்டர்கள். இந்த ஒயிட் கார்டு தொண்டர்கள் முஸ்லீம் லீக்கில் இருக்காங்களா? இவங்க நேரடியாக முஸ்லீம் லீக்னு சொல்லிக்க வேணும் தானேன்னு உங்கள்ட்ட ஒரு கேள்வி வருதுல்ல. இந்த பெரும்பாலும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வந்து தன்னை அதிகமாக விளம்பரப்படுத்திக்க மாட்டாங்க, களப்பணியில் இருப்பாங்க. அந்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கில் பல அமைப்புகள் இருக்குது. கேஎம்சிசின்னு ஒரு அமைப்பு இருக்குது, கேரளா முஸ்லீம் கல்ச்சரல் சென்டர்னு. அது என்ன பண்ணும், ஏகப்பட்ட ஏழைகளுக்கு உணவு கொடுக்கறது, இந்த மாதிரி பேரிடர் காலங்களில் உதவி செய்கிறது, மருத்துவம் செய்கிறது, ஏழை எளிய மக்களுக்கு வசதி இல்லாதவங்களுக்கு கல்வி உதவி செய்கிறது, திருமணம் செய்து வைக்கிறது, இப்படி பணியை செய்யும். எம்ஒய்எல்னு சொல்ல முஸ்லீம் யூத் லீக், அது இந்த மாதிரி பேரிடர் காலங்களில் களத்தில் இறங்கிரும். அதே மாதிரி இந்த ஒயிட் கார்டுங்கிறது வந்து வெள்ளைப்படை. இது வந்து ஒரு தூய்மையான வெள்ளைப்படை உள்ளே போயிட்டு இறங்கி என்ன பண்ணுவாங்க, மக்களை காப்பாற்றுற பணியில் இந்த வீரர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா போயிட்டாங்க, ஸ்பாட்டுக்கு போயிட்டாங்க. அவங்களுக்கு வந்து நாளைக்கு என்ன உணவு வேணுமா தண்ணி வேணுமான்னு அவங்களே எடுத்துகிட்டு போகல. சில வீரர்கள் வந்து பிரெட் இருக்குது பார்த்தீங்களா, பிரெட்டு ரெண்டு பீஸை வாங்கி அப்படியே அந்த தண்ணிக்குள்ளேயே சேறு சைடில் நின்றுக்கிட்டே தின்னுக்கிட்டே என்ன பண்ணுறாங்க, அந்த பிணங்களை கவர் பண்ணி தூக்கிட்டு போயிட்டு அடக்கம் பண்ணுறது அடக்கம் பண்ணுறாங்க. உயிரோடு உள்ளவங்களை ஆஸ்பத்திரி அனுப்புகிறாங்க, காயடைஞ்சவங்களுக்கு சிகிச்சை கொடுக்குறாங்க. அடே அப்பா, இப்படிப்பட்ட ஒரு பெரிய சேவையை இந்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய ஒயிட் கார்டு செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த முஸ்லீம் லீக்குடைய சிஹெச் சென்டர், கோயா ஹாஸ்பிட்டல், அதாவது கேரளாவில் வந்து எல்லாருக்கும் பிரபலமாக சிஹெச் சென்டர், அந்த சிஹெச் சென்டருடைய ஆம்புலன்ஸ் வந்து வலம் வந்துக்கிட்டே இருக்குது. அப்புறம் வந்து எம்இஎஸ்டின்னு ஒரு டீம் இருக்காங்க முஸ்லீம் லீக்கில், Muslim medical emergency team service டீம்னு சொல்கிறது M E S T, Muslim emergency service team. M இது வந்து வெறும் மெஸ்ட்டுன்னு தான் போட்டிருக்கோம். இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, பலரும் கேட்கக்கூடிய கேள்வி இப்போ தெரிவிக்கப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த க காணொலியில் நம்ம சொல்கிறோம். ஒரு ஒரு சின்ன ஏதோ ஒரு கட்சி இருக்குன்னு வச்சுங்க, ஏதோ ஒரு பேர், உதாரணத்துக்கு ஏபிசிடின்னு வச்சுங்களேன். இந்த கட்சி என்ன பண்ணுவாங்க, ஒரு பத்து பேர் இருபது பேரை கொண்டு போய் நிறுத்திக்கிட்டு அவங்க கட்சியோட எம்பளத்தை பெருசாக பனியனில் போட்டுக்கிட்டு அவங்க ஏதோ ரெண்டு வேலை பார்க்குறத ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு பேப்பரில் கொடுத்து அதில் கொடுத்து இதில் கொடுத்து பெரிய விளம்பரப்படுத்துவாங்க. ஆனால் பாருங்கள், பதினஞ்சாயிரம் வீரர்களை கொண்ட இந்த ஒயிட் கார்டு, முஸ்லீம் லீக்கோட ஒயிட் கார்டு வேலை பார்க்குது. இந்த விளம்பரம்லாம் அதை பார்க்கலங்க. ஏதோ மக்களை காப்பாற்றணும், உதவி செய்யணும், அதுதான் நோக்கம். அந்த எம்ஓஎல்லாக இருக்கட்டும், இந்த இளைஞரணியாக இருக்கட்டும், அதே மாதிரி கேஎம்சிசியாக இருக்கட்டும், இந்த மெஸ்ட்டு மெடிக்கல் எமர்ஜென்சி சர்வீஸ் டீமாக இருக்கட்டும், இந்த ஒயிட் கார்டு பேரிடர் மீட்பு ஒயிட் கார்டாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் எப்படி பார்க்குறாங்கன்னா, நிச்சயமாக நம்ம வந்து உதவி செய்யணும் மக்களுக்கு, ஜாதி மதம் இனம் கடந்து செய்யணும். அப்படி செய்கிறப்ப அவங்க வந்து மதம்லாம் பார்க்குறது இல்லை, மொழியெல்லாம் பார்க்குறது இல்லை, பிரதிபலன் பார்க்குறது இல்லை. அப்படி பார்க்குற ஒரு அமைப்பு, ஒரு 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 நண்பர் அந்த முஸ்லீம் லீக்கோட ஒரு பிரதிநிதி பேசின பேச்சை இப்போ நான் உங்கள்கிட்ட போட்டு காட்டுறேன், கேளுங்க. அதுலேருந்தே நீங்கள் ஓரளவு புரிஞ்சுக்கிருவீங்க. ஒரு நிமிஷம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். சம்பவம் நடந்திருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட அந்த வில்லேஜுகளில் வந்து முண்டக்கை, வெள்ளரிமலை போன்ற அந்த வில்லேஜுகளில் முழுமையாக எந்த அமைப்பினரும் உள்ள போறதுக்கு முன்னாடியே அந்தந்த பகுதிகளிலேயே நமக்கு ஒயிட் கார்டு தொண்டர்கள் இருந்ததுனால சம்பவம் நடந்த நைட்டுல இருந்து ரெண்டு மணி காலையில விஷயம் வெளியில தெரிய ஆரம்பிச்ச நேரத்துல இருந்து இன்ன இப்போ வரைக்கும் முழுமையாக என்டிஆர்எஃப் வீரர்களோட நின்று மீட்பு பணியில முழுமையாக நிக்கிறவங்க ஆஹ், முஸ்லிம் யூத் லீகோட ஒயிட் கார்டு தான். நம்ம மற்ற அமைப்புகளை குறை குறைத்து மதிப்பிடல, இருந்தாலும் நம்ம அந்த நேம் வந்து தனி நேமாக இருக்கிறதுனால யாருக்கும் இது முஸ்லீம் லீக்குடைய அமைப்பு அப்படிங்கிறது கேரளாவை தாண்டி வெளியில இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியாது. கிட்டத்தட்ட நான் என்னுடைய ஃபேஸ்புக் பதிவில் எழுதியிருந்தேன், பதினைஞ்சாயிரம் வீரர்களை, அதாவது நார்மலா வாலண்டியர் என்று என்று இல்லாம ட்ரெயின்டு வாலண்டியரா ஒரு பேரிடர்ல எப்படி நடந்துக்கிறணும், எந்த மாதிரி ஃபாலோ பண்ணணும், எதுவுமே ஆயுதங்கள் இல்லாத நேரத்துல எதை வச்சு பயன்படுத்தணுங்கிற மாதிரி பயிற்சி அளிக்கப்பட்ட பதினைஞ்சாயிரம் ஒயிட் கார்டு வீரர்கள் இதுக்கு மட்டும் பிரத்யேகமாக கேரளா முழுவதும் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இது அல்லாம சிஹெச் சென்டருடைய ஆம்புலன்ஸு, எமர்ஜென்சி விஷயங்களை ஃபாலோ பண்றதுக்குன்னு தனியா ஆஹ், முஸ்லிம் லீக் மெடிக்கல் எமர்ஜென்சி டீம்னு அது தனியா அது ஒரு விங்கு செயல்பட்டுட்டு இருக்கு. வயநாட்டுல மேப்பாடியில ஆஹ், முஸ்லீம் லீக் சார்பில் தனியா ஒரு கட்டுப்பாட்டு அறையை அமைக்கப்பட்டு முழுமையாக வேலை நடந்துட்டு இருக்கு. ஆனால் கட்சியினுடைய பெயர் நேரடியாக இந்த டிஷர்ட்லாம் இல்லைங்கிறதுனால நிறைய பேருக்கு இதை கேரளாவை தாண்டி வெளியில உள்ளவங்களுக்கு இது முஸ்லீம் லீக்குடைய அமைப்பு தான் அப்படிங்கிறது தெரியாம இருக்கு. அதனால நம்முடைய சகோதரர்கள் கிட்டத்தட்ட உயிரை கொடுத்து பணயம் வைத்து அங்கே உழைத்து கொண்டிருக்கிறாருங்க. ஆனா அதற்கான அஹ், கூலியை இறைவன் நாளை மறுமையில் தருவதாக இருந்தாலும் அமைப்பு ரீதியாக நம்மை நோக்கி கேட்கக்கூடியவங்க, முஸ்லீம் லீக் என்ன செய்யுதுன்னு கேட்கக்கூடியவங்களுக்கு இது போன்ற அவர்கள் செய்யக்கூடிய சேவைகளை அஹ், இது முஸ்லீம் லீக்குடைய அமைப்பு தான் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துக்கும் கொண்டு போக வேண்டிய பொறுப்பு இருக்கு. அதனால எல்லாரும் ஒயிட் கார்டு சம்பந்தப்பட்ட செய்திகளை அதிகமாக சமூக வலைதளங்கள்ல எல்லா இடங்கள்லையும் பகிருங்க. உங்களுக்கு தெரிஞ்ச செய்தி தொலைக்காட்சிகளுக்கும் இந்த நிகழ்வுகள் எல்லாத்தையும் அனுப்பி வைங்க.
இப்போ அவர் சொன்னதுலேருந்து ஒயிட் கார்டுனா நம்ம யாருன்னே தெரியாமல் இருந்துச்சு. ஏன்னா அவங்க அடையாளம் பெருசாக எழுத்தில் காமிச்சிருக்க மாட்டாங்க. தொப்பியில் மட்டும் டபிள்யூ பார் ஜின்னு போட்டிருக்கோம், இல்லாட்டி பனியனில் டபிள்யூ பார் ஜின்னு போட்டிருக்கோம். இந்த டபிள்யூ பார் ஜின்னு போட்டதும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய ஒரு அமைப்பு தான், உதவும் கரங்கள் இது. அதே மாதிரி கேஎம்சிசி அது முஸ்லீம் லீக்குடைய அமைப்பு தான். எம்ஓஎல் முஸ்லீம் யூத் லீக் அது முஸ்லீம் லீக்குடைய அமைப்பு தான். அது மாதிரி எம்எஸ்எஃப் முஸ்லீம் ஸ்டூடெண்ட் ஃபெடரேஷன் எம்எஸ்எஃப்னு மட்டும் போட்டிருப்பாங்க. இப்போ நம்ம வைக்கிற கோரிக்கை என்னென்னா, அவங்க இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய மாநில தேசிய தலைவர்களுக்கு நம்ம வைக்கக்கூடிய வேண்டுகோள் என்னென்னா, நிறையா நீங்கள் களப்பணி செய்கிறீங்க, இது ஆண்டவன் நம்மளுக்கு ந நன்மை கொடுப்பாங்கிற எண்ணத்தில் செய்கிறீங்க, வாழ்த்துக்கள், அது நிச்சயமாக உங்களுக்கு நன்மை கிடைக்கும். ஆனால் இப்போ தோழர் சொன்னது மாதிரி அடுத்த கட்சிக்காரங்கெல்லாம் ஒரு சின்ன கூட்டமாக போய் நின்றுட்டு பெருசாக விளம்பரம் பண்ணுறப்ப இப்போ நீங்கள் எப்படி பத்தாயிரம் பேர், ஐயாயிரம் பேர், பதினஞ்சாயிரம் பேர், பல லட்சம் பல கோடி ரூபாய் செலவழித்த மக்களுக்கு செய்கிற நன்மைகளை உங்களை அடையாளம் காமிச்சலைன்னா முஸ்லீம் லீக் ஒன்றுமே செய்யலைன்னு சொல்லிடுவாங்கல்ல. அதனால் இப்போ நம்ம என்ன ஒரு தயவான ஒரு ஆலோசனையை சொல்கிறோம்னா, அந்த ஒயிட் கார்டு போட்டு கீழே வந்து ஐயுஎம்எல் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குங்கிற அந்த நாலு எழுத்தை சேர்த்துங்க, கேஎம்சிசி கீழே ஐயுஎம்எல் நாலு எழுத்தை சேர்த்துங்க, எம்ஐஎல் கீழே ஐயுஎம்எல் நாலு எழுத்தை சேர்த்துங்க, அதே மாதிரி எம்எஸ்எஃப் கீழே நாலு எழுத்தை. இப்படி ஒரு நீங்களும் செய்கிறீங்கிறத வெளியே காமிச்சா தான் இந்தியா முழுக்க இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு எந்த அளவுக்கு வந்து பொதுமக்களுக்கு வந்து ஜாதி மதங்களை கடந்து செயல்படுதுங்கிற ஒரு தகவல் கிடைக்கும். இதை பார்த்துட்டு மற்ற அமைப்புகளும் நல்லா செய்வாங்க. சில தர்மங்களை சில சேவைகளை வந்து ரகசியமாக இல்லாமல் பகிரங்கமாக நம்ம வெளிப்படுத்தி செய்கிறது மூலியமாக மற்றவங்களுக்கும் இது மாதிரி செய்யணுங்கிற ஒரு ஆர்வம் வரும். மற்றவங்க கொஞ்சமாக செஞ்சுட்டு பெருசாக செய்கிற மாதிரி விளம்பரப்படுத்துகிறப்ப இந்த முஸ்லீம் லீக் தோழர்கள் நிறைய செஞ்சுட்டு ஒன்றுமே செய்யாத மாதிரி விளம்பரப்படுத்தாமல் இருக்கக்கூடாதுங்கிற ஒரு நல்ல தகவலை பகிரத்தான் இந்த காணொலிக்கு நம்ம வந்திருக்கிறோம். இதை பார்க்கக்கூடிய நே நேயர்கள், நம்மளுடைய சேனலுடைய நண்பர்கள் வந்து இதை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்படி எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் நலப்பணிகளில் வந்து பல வருடங்களாக கிட்டத்தட்ட நூறாண்டுகளாக தொடர்ந்து செயல்பட்டு வரக்கூடிய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய எல்லா அமைப்புகளுக்கும் நம்ம வாழ்த்துக்களை சொல்கிறோம். அந்த வயநாடுல வந்து உயிரிழந்த அந்த குடும்பங்களுக்கு நம்ம வந்து ஆறுதலையும் அமைதியையும் சொல்கிறதோட காயமுற்றவங்களுக்கும் அவர்களுக்கு கூடிய விரைவில் நிவாரண உதவியும் நிதியும் மத்திய அரசும் அந்த மாநில அரசும் கொடுக்கணுங்கிற வேண்டுகோளை வைக்கிறோம். என்றும் எல்லோருக்கும் ஒரு அமைதி கிடைக்கணுங்கிற ஒரு பிரார்த்தனையை வைக்கிறோம். நன்றி.